அரசியலில் குதிக்கிறீங்கன்னா vijay என்ன பண்ண போறார், நீங்கள் புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்ண போறார், vijay ரசிகர் என்ன பண்ண போறார்லாம் பார்க்க போறதில்ல. vijay என்ன சொல்ல போறார், இதுல vijayயுடைய கருத்து என்ன? vijay வந்து பல விஷயங்கள்ல வந்து நீ அவர் சரியான ஆட்களை வச்சுக்கிட்டு கரெக்டான நிலைப்பாடு என்னன்றதை போகணும். யாருக்கும் இல்லை அப்படின்ற நிலைப்பாடு எடுக்கணும். நீங்கள் இதுதான் காலம், அந்த காலம் கிடையாது. நான் வந்து அப்படி நான் இப்படின்ற மாதிரிலாம் வச்சுக்கிட்டுனா ரொம்ப பேர் வந்துட்டாங்க. அதனால தான் சொல்கிறேன், விநாயகர் சதுர்த்தி ஏன் வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறேன்னு கேட்குறேன். நீங்கள் ஏன் திமுக பாதையே தேர்ந்தெடுக்கிறீங்க? அவங்களே குழப்பத்தில் இருக்காங்க, நீங்களும் ஏன் குழம்புறீங்கன்னு கேட்குறேன். நீங்கள் தெளிவாக இருங்க. எல்லா மதமும் இதுங்க. ஏங்க ராமநவமி கூட நான் வாழ்த்து சொல்லணுமா? சொல்லிட்டு போறேன் போங்க. vijay வந்து பல்வேறு விஷயங்கள்ல டே டு டே லைஃப்ல கருத்து சொல்றவரா மாறணும். அப்படி மாறும் பொழுதுதான் அவரை ஒட்டி எதிர்ப்புகள் விமர்சனங்கள் வரும், மக்கள் திரும்பி பார்க்க ஆரம்பிப்பாங்க. வெறுமனே சினிமா கவர்ச்சி வச்சுக்கிட்டு வர்றது கொஞ்சம் ஒரு என்னது பூஸ்டப், ஒரு பூஸ்ட், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நீங்க ஓட போறது வந்து உங்களுக்கான மாநாட்டுக்கு என்னென்ன பிரச்சனை பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா அப்படியே தூக்கி தங்கத்தட்டில் வச்சு கொடுத்துருவாங்களா? முற்றிலும் vijay ரசிகர்களை அவங்கள வந்து அடக்கி வைக்கிறேன்ற போர்வையில் அடக்கி வைக்கிறதும் வந்து நீங்க வந்து சீரை கூட இல்லை அவங்க. அப்ப என்ன ஆகும்னா எதிர்த்தரப்புல எகிரி அடிக்கிற வேலை நடக்குது. இன்னொரு பக்கம் ரொம்ப அழகா டைவர்ட் பண்றாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நடிகர் vijayயோட அரசியல் கட்சிக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. கட்சி ஆரம்பிச்சு 7 மாசம் ஆயிடுச்சு. இடையில வந்து அவர் முழுமையான அரசியலுக்கு வரலனாலும் முக்கியமான சில விஷயங்களுக்கு கருத்து சொன்னாரு, வாழ்த்து சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா இப்போ கடந்த ஒரு சில வாரங்களா நிறைய இஷ்யூஸ் இருந்துச்சு. அதுக்கும் அவங்க சைட்ல இருந்து ரியாக்ஷன் இல்லை. விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லலைன்றதும் ஒரு கான்ட்ரவர்சி ஆயிடுச்சு. மாநாடு பெரிய எதிர்பார்ப்போடு இருந்தது, அதுவும் அந்த தேதியில நடக்குமான்னு தெரியல. எந்த இடத்துல vijay கொஞ்சம் மிஸ் ஆகுறாரு, எங்க வந்து அவர் சரி செய்ய வேண்டிய விஷயம் இருக்கு?
இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு ரூம்குள்ளே யார்கிட்டயா பேசிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா வந்து அது ஒரு பெரிய இதாக இருக்காது. அதே நீங்கள் வந்து ஒரு மேடையில் ஏறுறீங்கன்னா உங்களை 1000 பேர் பார்ப்பாங்க. அப்போ உங்களுடைய நடை, உடை, பாவனை, உங்கள் மாடுலேஷனு, நீங்கள் என்ன சப்ஜெக்ட் பேச போகிறீங்கன்றது வந்து கவனத்துக்கு வரும். அதே நீங்கள் ஒரு பிரபலமானவராக இருந்தால் இன்னும் அதிகமாக கவனத்தில் வரும். அதுவும் இது சமூக வலைதள காலம், கொஞ்சம் மிஸ் ஆனாலும் ட்ரால் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் வந்து ஓரளவுக்கு சரக்கும் இருக்கணும். எனக்கு என்னென்னு எதுவும் பேசிட முடியாது. இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிற இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் vijay வந்து அரசியலுக்கு வர்றாரு. அப்போ அரசியலுக்கு வர்றதுக்கு அவர் தீர்மானிச்சுன்னா ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே தீர்மானிச்சிருப்பார். அதற்கு பிறகு கடந்த ஓராண்டுக்கு முன்னாடியே அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜி டீம்லாம் ரெடி பண்ணிட்டாரு, போகிறாரு. அப்போது vijay என்னென்ன பிரச்சனைகள் வருன்றதை எதிர்பார்த்து தான் பண்ணியிருக்கணும் அப்படின்றது எங்களை மாதிரி உள்ளவங்களுடைய எண்ணம். ஏன்னா நீங்கள் அரசியலுக்கு வரும்போது நம்ம சொன்னது ரொம்ப சாதாரண இது கிடையாது. மிகப்பெரிய எதிரிகள் ஐடி விங்க மிகப்பெரிய அளவில் பயன்படுத்துகிற திமுக, நாம் தமிழர் கட்சி அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இன்னொரு பக்கம் அதிமுக, அவங்களும் எதிர்ப்பு அந்த அளவுக்கு காமிக்கல. அப்போ திமுக தான் மிகப்பெரிய எதிர்ப்பை காண்பிக்கிறார்கள், பதற்றப்படுகிறார்கள். அப்போ நீங்கள் அதை சந்திக்கணும் அப்படின்னு ஒன்று. ரெண்டாவது, நடைமுறை அரசியலில் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? vijay வராருன்னா vijayகிட்ட எதிர்பார்ப்பு வரும். நான் சொன்ன மாதிரி ஒரு மேடையில் நீங்கள் ஏறுறீங்கன்னா நீங்கள் அறையில் பேசுறதுக்கும் அங்கே பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போ அரசியலில் குதிக்கிறீங்கன்னா vijay என்ன பண்ண போகிறார்?
நீங்கள் புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்ண போகிறார், vijay ரசிகர் என்ன பண்ண போறார்லாம் பார்க்க போகிறதில்ல. vijay என்ன சொல்ல போகிறார், இதில் vijayயுடைய கருத்து என்ன? இப்போ அண்ணாமலை இருக்கார், அவர் வரும்பொழுது 1000 எதிர்பார்ப்புகளோடு அவர் வந்தார். ஆனால் டே டு டேல அவர் வந்து சரியோ தப்போ இறங்கி அடித்தார். அதனுடைய விளைவு தான் 12% வாக்குகள். யங்ஸ்டர்ஸ், அந்த கட்சிகளை பிடிக்காதவங்க, யாருக்கு வாக்களிக்கணும்னு குழப்பத்தில் இருந்தவங்க வாக்களித்தாங்க. vijay வர்றாருன்னா விஜயும் இதை கை கொள்ள வேண்டும். அப்போ அவர்கிட்ட என்னென்ன குழப்பங்கள் இருக்குது? இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்கிறது, திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ளேயே குழப்பம் இருக்குது. காந்தி வாழ்த்து சொல்கிறாரு, ஜெகத் ரட்சகன் வாழ்த்து சொல்கிறாரு, ஸ்டாலின் வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறாரு, உதயநிதி வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறாரு. ஆனால் பொங்கலுக்கு வாழ்த்து சொல்கிறாங்க. ஆனால் ஓட்டு போடாத மக்களுக்கும் நாங்கள் வந்து உழைப்போன்றாங்க. அப்புறம் மத நம்பிக்கைகள் சம்மந்தமாகவே அவங்களுக்குள்ள ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்குது. ஒன்று பெரியாரிசம்னா பெரியாரிசத்துக்குள்ளே போயிடணும், இல்லை பொதுவான அரசியல்னா
இல்லை, திமுக அப்படி குழப்பம் இருக்கிறதா சொல்ல முடியுமா சார்? ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படிங்கிற அந்த இதுக்கு வந்துட்டாங்க.
ஆமாம். அப்போ என்னது,
விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டோன்றது ஸ்டாலினும் உதயநிதிக்கு குழப்பமே இல்லையே, கட்சி தலைமைக்கு குழப்பமே இல்லை. கீழே இருக்கவங்க சொன்னாலும் எனக்கு பிரச்சனை இல்லை.
திமுக ஆரம்பித்த பொழுது வந்த பிரச்சனை, நீங்கள் திராவிடர் கழக பாதையில் செல்வீர்களா, கடவுள் நம்பிக்கை கடவுள் மறுப்பு இதில் போவீங்களா அப்படின்றப்போ வெகுஜன மக்களை கவர்வதற்கும் வாக்குகள் மற்ற பிரச்சனைகளுக்காகவும் அண்ணா வந்து சொன்னது. அப்போ இருந்தவங்க எல்லாமே இவங்க தான், நாத்திகர்கள் தான். அவர்கள் எல்லோரும் சொன்னது திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரே ஜாதி, ஒரே இதுதான், ஒரே கடவுள். ஒரே கடவுள்னா அவங்கவுங்க நம்பிக்கை அப்படின்ற மாதிரி தான். நாங்கள் வந்து இதிலெல்லாம் மாறுபடலை, கடவுள் இருக்கிறான்ற மாதிரி தான் அவங்க சொன்னாங்க. நம்பிக்கை இருக்கிறவர்களை நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு
அதான் பிள்ளையாருக்கு தேங்காவையும் உடைக்க மாட்டோம், பிள்ளையாரையும் உடைக்க மாட்டோன்றது தான் அவங்க.
உடைக்க மாட்டோம்னு சொன்னார். ஆனால் நீங்கள் யாருக்கிட்ட, நீங்கள் எந்தெந்த தமிழ் மக்கள்கிட்ட வாங்கி நீங்கள் ஆட்சி செலுத்துறீங்களோ, வாக்குகள் வாங்குறீங்களோ, 2 ஸ்டாண்ட் எடுக்கணும். ஒன்று, நாங்கள் யாருக்கும் வாழ்த்து சொல்ல மாட்டோம், இல்லைன்னா வாழ்த்து சொல்லுவோம், அவ்வளோதான். 2 ஸ்டாண்டு தான். இப்போ திராவிடர் கழகம் வந்து எல்லாருக்கும் வாழ்த்து சொல்ல மாட்டாங்க, ஆனால் இப்போ இது நோன்பு கஞ்சி குடிப்பாங்க. அங்கே எங்கே போச்சு கடவுள் மறுப்பு கொள்கைன்னு தெரில. அப்போது இந்த மாதிரி விஷயங்கள்ல உங்களுக்கு திமுகவுக்கு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குது.
ஆனா மக்கள் ஒன்றும் அதை பார்க்கல இல்லையா? நம்ம ஒவ்வொரு தேர்தல் முடிவுகளும் வந்து அவங்க என்னன்றதை தெரிஞ்சுட்டு தானே ஓட்டு போடுறாங்க.
மக்கள் பார்க்கறது, வாக்களிக்கிறது, ஜெயிக்கிறதுலாம் வந்து இதுக்குள்ளேயே கொண்டு வராது. இது வேற, அது வேற. வாக்களிக்கிறது ஜெயிக்கிறதுலாம் கூட்டணியுடைய பலம், தேர்தல் நேரத்தில் கவனிக்கிற விட்டமின் சி, இந்த மாதிரி விஷயங்கள் தான்.
இல்லை, அப்படி பார்த்தா இப்போ நீங்கள் சொல்றீங்க விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லலைன்றது ஒரு இஷ்யூவாக இருந்தா இன்னொருத்தர் என்னப்பா வாழ்த்து சொல்ல, இவருக்கு ஓட்டு போடலாமா வேணாமான்னு யோசிக்கிற அந்த தாட் வரணும்ல. அது வரலன்னா அது சப்ஜெக்டே இல்லையே, அதை பேச வேண்டிய ஒரு தேவை இருக்கான்னு.
நீங்கள் இந்தியாவை பொறுத்தவரை தமிழகத்தில் பெரியாருடைய அந்த இது ப்ளஸ் சமூக நீதி கருத்துக்கள், எல்லோரும் ஒன்று அப்படின்ற இது வந்து அதிகமாக இருக்கிறதுனால இந்த பிரச்சாரம் எடுபடலை. ஆனால் இந்த பிரச்சாரத்தை கூட இடம் கொடுக்காம போகிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றதான் நம்முடைய கேள்வி. இந்த பிரச்சாரம் எடுபட்டுச்சுன்னா நீங்கள் காணப்படுவீங்க.
இதே நீங்கள் சனாதனம் பற்றி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் பேசினப்போ தமிழகத்தில் அந்த பிரச்சனை வரல. ஆனால் வட இந்தியா முழுவதும் பெரிய அளவுக்கு வந்து மத்திய பிரதேச, ராஜஸ்தான் தேர்தலில் ஆதிக்கம் செலுத்துகிற அளவுக்கு அது மாறுச்சு.
கண்டிப்பா.
அப்போ நீங்கள் எங்கே இந்த கருத்துக்கள் வலுப்பெறுதுன்றது தான் இப்போ நம்ம சொல்கிறோம். இதை வந்து நம்ம வந்து தேர்தல் வாக்கோட இணைச்சே பார்க்கக்கூடாது. நீ ஒரு அரசியல் கட்சி நடத்துறீங்கன்னா உங்களுடைய கொள்கையில் நீங்கள் ஏன் இந்த சமரசம் வச்சுக்கிறீங்க, அந்த ஏமாத்து பண்ணுறீங்கன்றதான் கேள்வி. சேம் விஜய்க்கும் அதே கேள்வி தான். நீங்கள் ஒரு ஒழுங்கான முடிவு எடுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் பெரியார் பெரியார் இதுன்னு சொல்லிட்டு இதை தூக்கிட்டு வரீங்களா?
இல்ல, vijay வாழ்த்து சொல்லலைன்றதும் திமுகவோட ஸ்டாண்டும் ஒரே இடத்துல இருக்கும் நீங்க பாக்குறீங்களா?
கிட்டத்தட்ட அவர் அந்த மாதிரி நிலைப்பாட்டில் போறாருன்றேன். vijay வந்து பல விஷயங்கள்ல வந்து நீ அவர் சரியான ஆட்களை வச்சுக்கிட்டு கரெக்டான நிலைப்பாடு என்னன்றதை போகணும். யாருக்கும் இல்லை அப்படின்ற நிலைப்பாடு எடுக்கணும். நீங்கள் இதுதான் காலம், அந்த காலம் கிடையாது. நான் வந்து அப்படி நான் இப்படின்ற மாதிரிலாம் வச்சுக்கிட்டுனா ரொம்ப பேர் வந்துட்டாங்க. நீங்கள் அப்போ இந்த விஷயத்தில் நான் இதில் ஸ்டாண்ட் என் ஸ்டாண்டு.
இல்ல, vijay அப்படி பார்க்க முடியுமா சார்? இப்ப நீங்க ஸ்டாலினும் உதயநிதியும் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க நேரடியா எங்கேயுமே கோயிலுக்கு போறதோ அந்த விஷயங்கள்லாம் கிடையாது. vijay சீரடிக்கு போறாரு, இங்க சாய்பாபா கோயில் கட்டியிருக்காரு. அவர் வீட்டுக்கு வெளியிலேயே ஒரு பக்கம் மேரி மாதா சிலை, ஒரு பக்கம் விநாயகர் சிலை இருக்கு.
அதனால தாங்க சொல்கிறேன், அதனால தான் சொல்கிறேன், விநாயகர் சதுர்த்தி ஏன் வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறேன்னு கேட்குறேன். நீங்கள் ஏன் திமுக பாதையே தேர்ந்தெடுக்கிறீங்க? அவங்களே குழப்பத்தில் இருக்காங்க, நீங்களும் ஏன் குழம்புறீங்கன்னு கேட்குறேன். நீங்கள் தெளிவாக இருங்க. எல்லா மதமும் இதுங்க. ஏங்க ராமநவமி கூட நான் வாழ்த்து சொல்லணுமா? சொல்லிட்டு போகிறேன் போங்க. நம்புறாங்கல்லங்க, நான் சொல்லிட்டு போகிறேன் போங்கன்ட்டு போகிறதுல ஒன்றும் என்ன பெரிய பாரம் வந்துட போதா? அவர் வீட்டில் என்ன ஒரு 10 மூட்டை செங்கல் வந்து இறங்கி இடத்த அடைச்சிக்க போதா? ஒன்றும் கிடையாது. பண்ணுறதுனால நீ யாரும் ஒன்றும் உங்களை சொல்ல முடியாது, சங்கினும் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லா மதத்துக்கும் நான் வாழ்த்து சொல்கிறேன், எல்லாருடைய நம்பிக்கைகளையும் மதிக்கிறேன்றது தான் கரெக்டான நீ ஒரு பகுத்தறிவாதியாக இருந்தேன்னா எல்லாருக்குமே சொல்கிறது, முதல்ல நீங்கள் பகுத்தறிவாதி கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா முதல்ல நீங்கள் மற்றவங்களுடைய கருத்தை மதிக்கணும். அவங்கள்ட்ட நீங்கள் வந்து அவங்களுடைய நம்பிக்கைகளை மதிக்கணும். அதுதான் பெரியார் பண்ணார். ஆனால் இவங்க எல்லாருமே தப்பு தப்பாக எடுத்துக்கிட்டு பெரியார் சொல்லாதெல்லாம் சொல்லிக்கிட்டு அடுத்த மதத்தை திட்டிக்கிட்டு இப்படி போய்கிட்டு இருக்காங்க. அதை விட்டுருங்க, அது வேற விஷயம். சமூக வலைதளம் நீங்கள் அந்த அளவுக்கு ஒரு டாக்ஸிக்காக போய்கிட்டு இருக்குது. நம்ம சொல்ல வந்தது இவர் இந்த ஸ்டாண்டை இதில் வந்து அவருடைய ஸ்ட்ராட்டஜி வந்து இப்படி இருக்கணும். நீட்டு விஷயத்தில் சரியான ஒரு நிலைப்பாடை எடுக்கணும். ஓட்டு இதெல்லாம் கணக்கு இல்லை. நீங்கள் வந்து நிலைப்பாடு ரெண்டு விதமான கருத்துக்கள் நீங்கள் ஓடுது. நீங்கள் சொல்கிற மாதிரி நீட்டுக்கு எதிர்ப்பு மனநிலை இருக்குது அப்படின்னா அதுக்கு உண்மையை நீங்கள் புரிய வச்சிங்கன்னா ஜனங்க வந்து இது பண்ணுவாங்க. இன்னைக்கு நீங்கள் நீட்டு எதிர்ப்புன்னு பேசிக்கிட்டு இருக்கிற அரசியல்வாதிகளே, திராவிட முன்னேற்ற கழகத்தினரே என்ன பண்ணுறாங்க, அவங்க வீட்டு பிள்ளைங்களை நீட் பயிற்சி கொடுத்து நீட்டில் ஜெயிச்சுட்டு போய்கிட்டு இருக்காங்க. அப்போ நீட்டு இருக்கிற வரைக்கும் நீட்டில் நம்ம போட்டியிடணும் அப்படின்ற இது வரணும்னா பயிற்சி மையத்தை அதிகப்படுத்தணும்.
இல்ல, அப்ப நீங்க சொல்ல வர்றது வந்து vijay எடுக்கிற ஸ்டாண்ட், இப்ப tamilnadu அரசியலே வந்து dmk எடுக்கிற ஸ்டாண்ட் ஒண்ணு இருக்கும், இல்ல பிஜேபி ஸ்டாண்ட் ஒண்ணு இருக்கும்.
மாணவர்கள் ஸ்டாண்டு
எதுல பயணிக்கிறோன்றது தான்.
எதில் பயணிக்கிறோன்னுலாம் தேவையில்லை, எதில் நல்லது இருக்குதோ அதை தான் எடுக்கணுன்ற.
புதுசா நீங்க ஒண்ணு.
அவர் வந்து ஒரு முதிர்ந்த அரசியல்வாதியாக மாறுறதுக்கான வேலையை பண்ணணும். நீட்டு இருக்கிற வரைக்கும் நீட்டுக்கான பயிற்சி மையத்தை கொடுங்கன்னு கேட்கணும்.
நீட்டை நீக்கிறீங்களா அது அப்புறம் கதை. ஆனால் இன்னைக்கு இருக்குது. அப்போ இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாட்டு மாணவர்களுக்கான பயிற்சியை இந்த அவங்க போய் தனியார் பயிற்சி மையத்தில் துட்டு கட்டி படிக்கிறவங்க வசதி உள்ளவங்க படிக்கிறாங்க. வசதி இல்லாதவங்க என்ன பண்ண போறீங்க? அப்போ அவங்களுக்கான இதை பண்ணுங்க. சிலபஸை வந்து இந்த மாதிரி சிலபஸ் கொண்டு வாங்கன்ற மாதிரி ஒரு இப்போ seeman பல விஷயங்கள் பேசுகிறாருலங்க, நறுக்குன்னு இருக்கும். நீங்கள் அவருடைய பல விஷயங்களில் பலர் முரண்படுவார்கள். பல விஷயங்களை கரெக்டாக இருக்கும், நீங்கள் தொடவே முடியாது அதில். அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் வந்து பொதுவான விஷயங்களை எடுத்து பேசணும். மொழி கொள்கையில் நீங்கள் இன்னும் அதே 10ஆம் பசலித்தனமாக போக முடியாது. அப்போ vijay வந்து பல்வேறு விஷயங்களில் டே டு டே லைஃப்பில் கருத்து சொல்கிறவராக மாறணும். அப்படி மாறும் பொழுது தான் அவரை ஒட்டி எதிர்ப்புகள், விமர்சனங்கள் வரும். மக்கள் திரும்பி பார்க்க ஆரம்பிப்பாங்க. வெறுமனே சினிமா கவர்ச்சி வச்சுக்கிட்டு வர்றது கொஞ்சம் ஒரு என்னது பூஸ்டப், ஒரு பூஸ்ட்டு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்கள் ஓட போகிறது வந்து உங்களுக்கான என்ன கொள்கை என்ன அந்த மாதிரி விஷயங்கள் தான்.
இப்போ மாநாடு தான் அவங்களுடைய முதல் அரசியல் நிகழ்வுன்னு பார்க்கப்படுது. அதை வந்து ஒரு தேதியில பண்ணுவாங்கன்ற எதிர்பார்ப்பு, அதுக்கு அவங்க தான் காரணம். அந்த டேட்டை அவங்க தான் போலீஸ்கிட்ட கொடுக்குறாங்க, அது வெளியில வருது. ஆனா அந்த டேட்ல இருந்து இப்ப வேற ஒரு டேட்டுக்கு போகும்போது இது எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்? ஒரு மாநாடே இவர் திட்டமிட்டு நடத்த முடியலையான்ற கேள்வி வருமா? எப்படி பார்ப்பாங்க?
கண்டிப்பாக வரும். இதை தவிர்க்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுன்றத முன் திட்டங்கள் இருக்கணும். நீங்கள் நாளைக்கு யோசிக்கிறவங்கள விட அடுத்த வாரம் யோசிக்கிறவங்க தான் தலைவர். ஸ்ட்ராட்டஜி அதுதான். நீங்கள் இப்போ RSS எடுத்துட்டிங்கன்னா 40 வருடங்களுக்கு முன்னாடி, 50 வருடங்களுக்கு முன்னாடி அவங்க இப்போ நடக்கிறத பற்றி யோசித்தாங்க. என்னென்ன பண்ணணும், எப்படி எப்படிலாம் உள்ளக்க ஊடுருவணும், என்னென்ன பண்ணணும்னு. அதில் ஜெயிச்சு தான் இன்றைக்கி நின்றுட்டு இருக்கிறாங்க. இது வந்து தான் உங்களுக்கு ஒரு சரியான வியூகன்னு சொல்லுவேன். நீங்கள் போய் மாநாடு கேட்குறீங்க, மாநாட்டுக்கு என்னென்ன பிரச்சனை பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா அப்படியே தூக்கி தங்கத்தட்டில் வச்சு கொடுத்துருவாங்களா? இப்போ உதயநிதி கேட்குறாரு, என்ன நான் அவருக்கு தடை பண்ணேன், என்ன பிரச்சனை? அவர்கிட்ட கேட்க வேண்டியது ஏன்டா அவர்கிட்ட போய் கேளுங்கன்றாரு. அப்படின்னா மற்றவங்க பேசுகிறவங்க பண்ணுறதெல்லாம் வந்து அவர் ஸ்டாப் பண்ணணும்ல. ஏங்க இன்னும் அவருக்கு அரசியலுக்கு வரல, கொள்கை என்னன்னு சொல்லல, தேவையில்லாமல் விமர்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லணும்ல. ஆனால் ஐடி விங்லேருந்து எல்லாம் விமர்சிக்கிறாங்கல்ல. அதனால் அப்போ இந்த இதெல்லாம் எதிர்பார்க்கணும் vijay. அப்போ இதை எதிர்பார்த்து மாநாடு இந்த தேதியில் மிஸ் ஆச்சுன்னா பிளான் பி என்ன, பிளான் சி என்னன்னு வைக்கணும். அப்போ இப்போ வந்து ஒன்ஸ் இப்போ தள்ளி போடுறாங்க, October 2nd week 3rd week அப்படின்ற மாதிரி நடத்தலாம். அப்படி நடத்தினா அக்டோபர்லேயும் உங்களுக்கு பருவமழை ஆரம்பிச்சிடும், வடகிழக்கு பருவமழை. நீங்கள் விக்கிரவாண்டியில் வேணால் பெய்யாமல் இருக்கும், தென் மாவட்டங்கள்லாம் அடித்து நகர்த்த ஆரம்பிச்சிடும். அப்போ அங்கேருந்து வர தொண்டர்கள் மற்றவங்க இந்த விஷயங்கள். ரெண்டாவது விஷயம், அக்டோபர்லேயும் வாய்ப்பு இல்லை, டிசம்பர் 15க்கு மேலே அப்படின்னு ஒரு யோசனை இருக்குன்றாங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்ன ஆகும்னா, கொஞ்சம் யோசிக்காதவங்க இன்றைக்கி சமூக வலைதளத்தில் வச்சு செய்கிறாங்க. இவங்க விஜய்க்கு எதிரான அந்த பிரச்சாரம் அந்த மாதிரி விஷயங்கள், அதுக்கான மாற்றமும் இவங்கள்ட்டையும் இல்லை, போராடுறதுக்கான இது இல்லை. அடக்கி வைக்கிறன்ற பேரில் மொத்தமாக, அதாவது ஒரு பாம்பு ஒன்று எல்லாரையும் கொத்திக்கிட்டு இருக்கும். அப்போ மக்கள் போய் அந்த வழியாக வர துறவிட்ட சொல்லுவாங்க, கொஞ்சம் அந்த பாம்பு கிட்ட இது பண்ணுங்க, எல்லாரும் போகிறவரெல்லாம் கொத்திக்கிட்டு இருக்குன்னு. அப்போ அந்த துறவி சொல்லுவார், அந்த பண்ணாத கொத்தாத அப்படின்ட்டு போயிடுவார். அடுத்து அவர் அதே வழியில் வரும்பொழுது கொஞ்ச நாள் கழிச்சு வரும்போது பாம்பு அடிபட்டு ரத்த காயத்தோட கிடக்கும். அப்போ அவர் கேட்பார், என்ன அந்த மாதிரி இருக்கேன்னு. நீங்கள் தானே கொத்த வேணான்னு சொன்னீங்க, அதனால தான் நான் கம்முன்னு இருந்தேன், எல்லாம் அடித்து சின்ன பசங்க மறுபடியும் எடுத்து அடித்து விளையாண்டாங்க ரத்த காயத்தோட. உன்னை கொத்த வேணான்னு தான் சொன்னேன், சீர வேணான்னு சொல்லியே அப்படின்னு சொல்லுவார் துறவி. அந்த மாதிரி முற்றிலும் vijay ரசிகர்களை அவங்கள வந்து அடக்கி வைக்கிறேன்ற போர்வையில் அடக்கி வைக்கிறதும் வந்து நீங்கள் வந்து சீரை கூட இல்லை அவங்க. அப்போ என்ன ஆகுனா எதிர்த்தரப்பில் எகிரி அடிக்கிற வேலை நடக்குது. இன்னொரு பக்கம் ரொம்ப அழகாக டைவர்ட் பண்ணுறாங்க. அஜித்துக்கு எதிராக, ரஜினிக்கு எதிராக. அவங்களாம் அரசியலே இல்லை. உங்களுடைய நோக்கம் அரசியலுக்கு வந்துட்டீங்கன்னா நீங்கள் அடிக்க வேண்டிய ஆள் அரசியல் ரீதியாக எதிரிகளாக இருப்பவர்களைத்தான்.
vijay அந்த படத்துல கூட தெளிவுபடுத்துறாருல, எனக்கு யாருமே சினிமால எதிரிகள் இல்லைன்றது தான் இந்த படத்துல சொல்றாரு.
இல்லைன்னு சொல்கிறாரு. ஆனால் வந்து படம் ஆரம்பித்த உடனே நீங்கள் முதல்ல இவங்க சண்டை போட்டுக்கிட்டதே தலை அஜித்து ப்ளஸ்ஸு இவங்களோட தான், ரஜினி ரசிகர்களோட தான். அவங்களும் ரஜினி ரசிகர்களும் அஜித் ரசிகர்களும் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கே எதிர் முகாம் dmk சைட்லேயும் ஐடி விங்கு மற்றதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு இது பண்ண முடியுமோ இவங்க இறங்கி அடித்தா சிக்கல்னா அந்த சைடில் பண்ணுறதே நம்ம அந்த இதில் பார்க்குறோம். அந்த அந்த பதிவுகள்லாம் பார்க்கும்போது க்ளீனாக தெரியுது. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதிர்கொள்ள வேண்டிய, அதான் சொன்னேனே, நாளைக்கு இல்லை அடுத்த வாரம் சேர்ந்து யோசிக்கணும். அதெல்லாம் வந்து ரொம்ப குறைவாக இருக்கிறது அப்படின்றதான் என்னுடைய.
இந்த மாநாட்டு விஷயத்தை கூட இப்ப மாநாட்டுக்கு வந்து நிபந்தனைகள் விதிக்கப்படுறதுல ஒரு அரசியல் இருக்கு, vijayக்கு நெருக்கடி தராங்க அப்படின்னு vijay தரப்பு அதை ஒரு விஷயமா அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இந்த பக்கம் அது எதிர் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க, மாநாடுனா இப்படிலாம் கேட்க தான் செய்வாங்க, நாளைக்கு நீங்களே ஆட்சிக்கு வந்தாலும் இதை தாங்க கேட்க போறீங்க, நீங்க சும்மா மாநாட்டுக்கு வந்து ஒரு ஹைப் வரணும்னு சொல்லி ஆளுங்கட்சி எங்களை ஒடுக்குது எங்களை நசுக்குது அப்படிங்கிற பிம்பத்தெல்லாம் கிரியேட் பண்ணாதீங்கன்னு சொல்றேன். எது உண்மை இதுல, எது நம்ம எப்படி பாக்குறது?
ரெண்டுமே உண்மை. முதல் இது வந்து இந்த இது வந்து சந்தேகம் இல்லாமல் அவருக்கு இடையூறு கொடுக்கிறார்கள், அது உண்மைதான். ரெண்டாவது, இடையூறு கொடுக்கலன்னா அவங்க ஏன் விக்கிரவாண்டியில் நடத்த போகிறாங்க? திருச்சியிலேயும் முதல்ல நடத்திட்டு போவாங்க. அப்போ அவங்களுக்கு அங்கெல்லாம் இடம் கிடைக்கல, பல பிரச்சனைகள் தான் இங்கே வந்திருக்காங்க. இங்கேயே இந்த கேள்விகள் எல்லாம் வைக்கப்படுது. நான் கேட்குறேன், இந்த மாதிரி தான் எல்லா மாநாட்டிலையும் எல்லார்ட்டையும் ரொம்ப சட்டத்தை நிலைநாட்டுறதும் இருக்குது, சாதாரணமாகவும் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு இடத்துல ஒரு டிராஃபிக் போலீஸ் நிற்கிறாரு, எனக்கு என்னென்னு நோ பார்க்கிங்கில் கார் நிற்கிது, அது பெரிய இந்த சொகுசு கார்னா கிட்ட போக மாட்டார். அவர் நினச்சா சட்டத்தை நிலைநாட்டலாம், நோ பார்க்கிங் கிளம்பு கேஸ் போடலாம். அதே இடத்துல ஒரு ஆட்டோ நின்னா அவர் சட்டத்தை கடுமையாக நிலைநாட்டுவார், கேஸே போடுவார். அவன் கெஞ்சினா கூட கேட்காம போடுவார். ஹெல்மெட்டுக்கு அதை பார்க்கலையா நம்ம பின்னாடி உட்காந்து வரவங்களும் ஹெல்மெட் கேட்குறாங்க. ஆனால் கருப்பு கண்ணாடி போட்ட சொகுசு கார்கள் இன்றைக்கி நகரத்தில் போயிட்டு தான் இருக்குது. ஹை பீம் ஃப்ளாஷ் LED light வச்ச கார்கள் போயிட்டு தான், அதெல்லாம் சட்டப்படி குற்றம். நீங்கள் போலீஸு பிளிங்க் இருக்குல்ல, அந்த ரெட்டு ப்ளூ அதை யூஸ் பண்ணுற கார்கள் அதிகமாக இன்றைக்கி எல்லாருமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே எங்கே போச்சு சட்டம்? அப்போது நீங்கள் வந்து உங்கள் வசதிக்கு பண்ணுவீங்கன்றது தெரியும், இது vijayக்கும் தெரியணும். உங்களுக்குன்னா சட்டம் கொஞ்சம் அதிகமாக பிரயோகிக்கப்படும் அப்படின்னு நான் முதல்ல சொன்ன மாதிரி தான். இது எல்லாத்தையும் எதிர்பார்த்தா நீங்கள் இயங்கணும். அதையும் தாண்டி நீங்கள் பேசணும்.
எங்கள் மாநாடு இடையூறு கொடுக்குறாங்கன்னு அடிச்சு விடணும்.
மாநாட்டில் அப்படி பேசுவார் அவர்? இவ்வளவு நெருக்கடி வருது, இப்ப பேசலன்றதை புரிஞ்சுக்கிறோம். மாநாட்டு மேடை அமைச்சிட்டாரு, எல்லாரும் கவனிக்க போறாங்க, அப்போ இதெல்லாம் வெளிப்படையா பேசுவாரா?
ஏங்க இன்னைக்கு இவர் பேசுகிறாருங்க, கார்த்தி சிதம்பரம் ஒரு பேட்டியில் சொல்கிறாரு. என்னங்க vijay என்ன கொள்கை, என்ன சொல்கிறாரு அவர், என்ன வச்சிருக்காரு? இல்லை அந்த மாதிரி அனைத்து மதங்களும் சமம். ஏங்க இதெல்லாம் 8ஆம் கிளாஸில் பேச்சு போட்டியில் பேசுகிற மாதிரிங்க. அவர் என்னங்க சொல்கிறாரு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுதான் உண்மை. அப்போது நீங்கள் மாநாட்டில் இது எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்த பதிலாக நான் இப்படி தான் இருப்பேன், இதுக்கு எதிராக இருப்பேன், என் ரசிகர்கள் இருப்பாங்க, என் நிர்வாகிகள் இருப்பாங்கன்னு அவர் அடித்தாருன்னா அடுத்த கட்டம் போகும். ஏன்னா எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. நீங்கள் ஒன்று சும்மா திருமாவளவன் எல்லாரும் வரலாம், அதிமுக வரலான்னதுக்கு அதிமுக அழைப்புன்னு சொல்லிட்டாங்க. கரெக்டா? அவர் ஒன்றும் அதிமுக நாங்கள் அழைப்பு விடுக்க இருக்கிறோம்லாம் சொல்லல, எல்லாரும் வரலாம், அதிமுக வரலான்னாரு. அந்த மாதிரி காலகட்டம் இது. அப்போ இந்த இதில் வந்து நீங்கள் என்ன பேச போகிறீங்கன்றது ரொம்ப முக்கியம். முதல்ல மாநாடு எப்படி நடத்த போகிறீங்கன்றது. உங்கள்கிட்ட அனுபவம் இல்லாதவர்கள் இருப்பாங்க. இதெல்லாம் அதுக்கப்புறம் தான் அனுபவமாக கற்றுக்குவோம். அப்போ ஓகே, இந்த இதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் மூத்தவர்களை யாராவது மற்ற கட்சியில் இருக்கிறவங்கள எல்லாரையும் பயன்படுத்தி இதில் என்னென்ன பிரச்சனை வரும்னு சொல்லி இறங்கி பண்ணணும். இந்த விஷயத்தெல்லாம் இன்னும் வேகம் காட்டணுங்க. எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்கும்போது நான் இப்போ தான் சாக்ஸ் எடுத்து போட்டுக்கிட்டு இருப்பேன், ஷூ போட்டுக்கிட்டு இருப்பேன்னு சொன்னால் நடக்காது. ட்ராக்ல எல்லாரும் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இன்னும் வேகம் காட்டணும், விவேகத்தோடு கூடிய வேகத்தை கொண்டு வரணும். அது இந்த மாநாட்டில் எதிரொலிக்குது.
இந்த vijay படத்துடைய வசூல் ரீதியான விஷயங்களும் பேசப்படுது. எப்பவுமே வந்து vijay படம் வருது அப்படின்னா ஒரு 2 வாரத்துக்கு அதை பத்தி தான் பேச்சு இருக்கும். இந்த முறை இவர் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா அது குறைஞ்சிருக்கிறதா பாக்குறீங்களா?
கண்டிப்பாக vijay படத்துக்கு எதிரான தாக்குதல்கள் சமூக வலைதளங்களில் முன்ன எப்போதும் இல்லாத அளவுக்கு அதிகமாக இருந்ததை நான் பார்த்தேன். அதுக்கு 2 காரணம். ஒன்று வந்து தயாரிப்பாளர்கள் வந்து இந்த தயாரிப்பாளர் வந்து ரொம்ப பெருசாலாம் பூஸ்டப் பண்ண மாட்டாங்க. அவங்க இந்த ஜிக்ஜாக் வேலைலாம் பண்ண மாட்டாங்க. நேரடியாக படத்தை எடுத்து போட்டு பண்ணக்கூடிய தயாரிப்பாளர்கள். அப்போ vijay தரப்பில் இந்த படத்தை இவர் வந்து ரொம்ப எதிர்பார்க்குற படத்தை ஹிட் அடிக்கிற வேலையை பண்ணியிருக்கணும். ரெண்டாவது, சமூக வலைதளங்களில் விஜய்க்கு எதிராக இந்த படம் ஒன்றுமே இல்லை, அட்டர் ஃப்ளாப்பு அப்படின்றத பெரிய அளவில் கொண்டு போயிட்டாங்க. அதனுடைய விளைவே முதல் நாள் வசூலுக்கும் ரெண்டாவது நாள் வசூலுக்குமே தெரிய ஆரம்பிச்சது. லியோ அளவுக்கு இது பெரிய இதுன்னா இல்லை அப்படின்றது தான் இன்றைக்கி இந்த படத்தோடைய இது. அதுக்கு முதல் காரணம் இதுதான். ஏன்னா அந்த படத்து மாதிரி கதை இல்லை, இந்த படத்து மாதிரி இது இல்லைன்னா எந்த படத்துலையும் கதை கிடையாது, எந்த படத்துலையும் எதுவுமே கிடையாது. கமர்ஷியல் படம் அவ்வளோதான். அப்போ ஒரு பீஸ்ட் ஓடிச்சு, ஒரு லியோ ஓடிச்சு, ஒரு வாரிசு ஓடிச்சுன்னா ஏன் இந்த படம் மட்டும் இதாகலைன்னா அது காரணம் வந்து இந்த மாதிரியான பிரச்சாரங்கள். இதை எல்லாத்தையும் எதிர்கொண்டு சினிமாவிலையும் நீங்கள் அந்த அளவுக்கு பெருசாக கொண்டு போகிறது, கவனம் செலுத்துறது, அவங்க பண்ணுற விஷயங்களுக்கும் இலக்காகாமல் நீங்கள் திரைக்கதை கடைசி படம் நடிக்கிறதுக்கு வர்றீங்கன்னா அந்த திரைக்கதையில் எவ்வளோ கவனம் செலுத்தணும், அந்த திரைக்கதை மூலியமாக ஒரு நீங்கள் என்ன சப்ஜெக்ட் சொல்லணும். இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விவசாயிகள் பாதிக்கப்பட்டது, 2 vijay நடிச்சிருப்பார், இந்த நீர் மாசு இந்த மாதிரிலாம்.
கத்தி
அந்த மாதிரி விஷயம் கூட யோசிச்சு திரைக்கதையில் கொண்டு வராமல் ஒரு வலு இல்லாத ஒரு அப்பா புள்ள கதை அப்படின்னு வச்சுட்டு நான் வந்து அரசியலுக்கு வருவேன்னா நீங்கள் யோசிக்கணுன்றான். அப்போ நீங்கள் வரப்போகிறீங்கன்னா கொஞ்சமாக இப்போ எம்ஜிஆர்லாம் வந்து அவரெல்லாம் மாஸ்டர்ன்னு சொல்லலாம், யூனிவர்சிட்டின்னு சொல்லலாம். ஒரு பாடல் ஒரு காட்சியில் கூட எதிர்காலத்தை நோக்கின இது இருக்கும். அண்ணன் ஒதுக்கியிருப்பார். அண்ணனை பற்றி பாடும்போது ஒரு தாய் வயிற்றில் வந்த உடன் பிறப்புகள் ஒரு பிரிவு வந்தால் பின்பு உறவு வரும் அப்படின்னு வச்சு, நல்ல மனிதருக்கும் நன்றி மறந்தவருக்கும் உறவு இருந்தால் பின்பு பிரிவு வரும்னு வரும். அப்புறம் அங்கு நீ இங்கு நான் சொல்லிட்டு வணங்குவார். அண்ணன் போற்றும் தம்பின்னுவார். அதை யாருக்கு? அவங்க அண்ணன் சகஸ்ரநாமத்துக்கு. ஆனால் இங்கே இவர் வணங்குறது அண்ணா படத்தை வச்சு. நீங்கள் அப்போ ஒவ்வொரு காட்சி ஒவ்வொரு விஷயத்துலையுமே ஜனங்களை இது பண்ணாங்க. நீங்கள் அதிலலாம் இல்லை, சும்மா அப்படி இப்படி கூட்டு வந்து இந்த இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த இருக்கிற பசங்களை வச்சுக்கிட்டு நான் வந்து அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன்னா அப்படி தான் ஆகும். நீங்கள் யதார்த்தம் வேறு, இது வேறு. நீங்கள் சினிமாவில் போயிட்டு கூஸ் பம்பு வேறு லெவல் சான்ஸே இல்லைன்னு சொல்கிறவன்லாம் வீட்டில் வந்தால் யதார்த்தம் வேறு. கரெக்டாக? அங்கே வந்து காதலிச்சு இன்னொரு போவார், ஒரு பணக்கார பொண்ணை பார்ப்பார். அது ஹை லெவலில் இருக்கும். அந்த காரில் வந்து இறங்கும், ரோல்ஸ் ராய்ஸில். இவன் லோக்கலில் இருப்பான், இவனை பார்த்து விரும்பும். இவன் போய் அசால்ட்டாக கிண்டல் பண்ணிட்டு வருவான். ஒன்றும் நடக்காது சினிமாவில். ஆனால் இங்கே அடுத்த செகண்டு ஒரு ஃபோன் போச்சுன்னா முடிஞ்சிச்சு இவன் கதை. ரெண்டாவது அந்த மாதிரி பொண்ணுங்க வந்து இந்த மாதிரி பசங்களை விரும்புகிறாங்களா? அப்போ யதார்த்தம் வேறு. அப்போ இந்த மாதிரி அந்த பையனுக்கு அதை பார்த்துட்டு வந்து கூஸ் பம்புன்னு சொல்கிறோன்னு வீட்டில் பொண்ணு பார்க்கறது கூட 1000 பிரச்சனை இருக்கும், ஜாதி மற்ற விஷயங்கள் இதுன்னு. அதனால் இது வந்து யதார்த்தத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஓரளவுக்காவது படம் அடுத்த படமாவது கொஞ்சம் ரசிகர்களை தன்னுடைய மெசேஜை சொல்கிற படமாக எடுத்தாருன்னா நீங்கள் என்ன பிரச்சாரம் பண்ணாலும் அது இதாகாது. அது ரொம்ப முக்கியம். குழந்தைகளை பெண்களை வர வைக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகள். அதான் ரஜினி ஜெயிச்சார், இன்றைக்கும் ஜெயிச்சிக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குங்க. இது எதுவுமே இல்லை, நான் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறேன், நான் எடுக்கிறது தான் படம், நீங்கள் பார்க்கணுன்னா இந்த மாதிரி எதிர்கருத்துக்கள் வரும்போது படம் உக்காந்துக்கும். அதனால் இது வந்து அவர் படம் ஓடி இருக்கும். எதிர்கருத்துக்கள் எப்போதும் இல்லாத அளவுக்கு வந்ததுனால கொஞ்சம் வணிக ரீதியாக பாதிப்புன்னு சொல்கிறாங்க. அது என்னன்றதை இனி வருங்காலங்களில் தான் தெரியும்.
நன்றி சார்.
நன்றி.